வந்தே மாதரம். அமித்ஷா அவர் காமெடி பண்ணியிருக்காரு. ரோஹன் போபண்ணாவுக்கு அமித்ஷா வாழ்த்து தெரிவித்ததோடு நிறுத்தியிருக்கணும். திறமைக்கு எந்த எல்லையும் கிடையாதுங்கிறத நான் சொல்லிடக்கூடாது. இவருக்கு திறமை எந்த அளவுக்கு இருக்குங்கிறது நமக்கு நல்லா தெரியும். நாற்பத்தோரு வயதில் ரோஹன் போபண்ணா ஆஸ்திரேலியாவில் ஒரு டென்னிஸ் மேட்ச்சில் கோ கோப்பையை வாங்கிட்டு வந்திருக்காரு. அதை அவர் போராடி வெற்றி பெற்றிருக்காரு. அதுக்கு அமித்ஷா காரணம் சொல்கிறாரு. அவரது வெற்றி பற்றி மத்திய உள்துறை மந்திரி அமித்ஷா வெளியிட்ட சமூக ஊடக பதிவில் கூறியிருப்பதாவது: உண்மையான திறமைக்கு எந்த எல்லைகளும் தெரியாது. ஆஸ்திரேலியா ஓப்பனில் வெற்றி பெற்ற ரோஹன் போபண்ணாவுக்கு வாழ்த்துக்கள். உங்களுடைய தளராத கடின உழைப்பு மற்றும் அர்ப்பணிப்பு ஆகியவற்றால் நீங்கள் ஒரு சர்வதேச சின்னமாக உருவாகி இருக்கிறீர்கள். முரண்பாடுகளை தகர்த்து நாட்டுக்கு கௌரவம் சேர்த்துள்ளீர்கள். உங்களுடைய வருங்கால முயற்சிகளுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இவ்வாறு அவர் பதிவிட்டுள்ளார். <laughs> என்னெல்லாம் சொல்கிறாரு பாருங்க. அர்ப்பணிப்பா, உங்களுடைய தளராத கடின உழைப்பு அப்படின்லாம் சொல்கிறாரு. ஏன் சார் அப்போலோ ஹாஸ்பிட்டலுக்கு போய் நீங்கள் அந்த கடின உழைப்பில் உள்ளே போய் ஜெயலலிதாத்தை பார்த்துருக்கலாம்ல? முதல்வர் ஜெயலலிதாவை வாசல்லே போய் நின்றுட்டு வந்துட்டீங்க. அங்கே வாட்ச்மேன் வெங்கையா நாயுடு உட்காந்துருந்தார். அவர் போய் பார்த்தாரா என்னன்னு தெரியாது. உங்கள் ரெண்டு பேருக்கும் திறமையும் கிடையாது, அர்ப்பணிப்பும் கிடையாது, ஒரு வெங்காயமும் கிடையாது, கடின உழைப்பும் கிடையாது. ஆனால் வெங்கையா நாயுடு துணை ஜனாதிபதி ஆகிட்டார். நீங்கள் ஹோம் மினிஸ்டர் ஆகிட்டீங்க. என்ன ஹோம் மினிஸ்டர்னா எப்படிப்பட்ட ஹோம் மினிஸ்டர்? மார்கரெட் ஆல்வா மிகப்பெரிய பொய் சொல்லியிருக்காங்க ராஜீவ்காந்தி டூர் ப்ரோக்ராமில். கரேஜ் அண்ட் கமிட்மெண்ட் அப்படின்னு எழுதின அந்த அம்மா புக்கில் மே மாதம் இருபதாம் தேதி தான் தலைவர் தன் கைப்படி எழுதின தமிழக டூர் ப்ரோக்ராமை கொடுத்தாரு, அதை நான் இன்னும் வச்சிருக்கேன்னு சொல்லி ஒரு கதை விட்டுது. பொன் கிருஷ்ணமூர்த்திங்கிற ஒரு இந்திரா கட்சிக்காரரு மே மாதம் பதினேழாம் தேதி மார்கரெட் ஆல்வா தான் ஃபோன் பண்ணி மீட்டிங் ஏற்பாடு பண்ணி தலைவர் உங்கள் தொகுதிக்கு வர ஆசைப்பட்றாரு அப்படின்னு சொல்லி ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை பேசியிருக்காங்க அப்படின்னு சொல்லி பொன் கிருஷ்ணமூர்த்தி அடித்து சொல்கிறாரு. சார் ராஜாமணியா யாரோ ஒருத்தர் இருந்தார் சார், அவர்கிட்ட தான் ஃபோனில் பேசினாங்க, அந்த அம்மா சொல்லி தான் மீட்டிங் ஏற்பாடு பண்ணாங்கன்னு. அதெல்லாம் பெரிய கூத்து. சிபிஐக்கு அந்த அம்மா தான் மந்திரி. ராஜீவ்காந்தி கொலை விசாரித்த சிபிஐ எஸ்ஐடிக்கு அந்த அம்மா தான் மந்திரி, மார்கரெட் ஆல்வா. அப்போ அந்த அம்மா டெல்லியில் தான் இருப்பாங்க. அப்போ ஒருத்தன் ராஜேந்தர் ஜெயின் ஒருத்தன் கதர் கதர்ன்னு கதறான், சந்திராசாமி தான் ராஜீவ்காந்தி கொலைக்கு உண்மை பின்னணி, சந்திராசாமி தான் ராஜீவ்காந்தி கொலைக்கு பின்னணின்னு. ஆனால் அப்போது மார்கரெட் ஆல்வா அதை கண்டுக்கல, பா பாஜக பாய்ஸ் அதை கண்டுக்கல. இவங்கெல்லாம் எல்லைன்னது கடின உழைப்பு, தளராத அர்ப்பணிப்போடு பேசிக்கிறாங்களாம். உங்களுக்கு உழைப்பும் கிடையாது, அர்ப்பணிப்பும் கிடையாது. ஏதோ ஆக்சிடெண்ட்டாக பத்து வருஷம் ஆட்சியை பிடிச்சிட்டீங்க. அது இன்னும் அடுத்த ப நாலு வருஷம் அஞ்சு வருஷம் நீங்கள் தான் எலக்ட்ரானிக் ஓட்டி மிஷினில் கை வைப்பீங்க. யாரும் உங்களை ஒன்றும் கேட்க மாட்டாங்க. ஏன்னா எல்லா பேரும் ஊழல் பண்ணி கோடி கோடியாக கோடி கோடியாக சேர்த்து வச்சுருக்கான். ஒன்று ஒரு ஈடு விடுவீங்க. அதனால் பயந்து போய் நீங்கள் பாட்டு அடுத்த தடவையும் ஜெயிங்க. ஆனால் கடவுள்னு ஒருத்தர் இருக்கிறான், ராமர் ஒருத்தர் இருக்கார், கண்டிப்பாக உங்களை தண்டிப்பார். மிஸ்டர் அமித்ஷா, உங்களுக்கு திறமையும் கிடையாது, அர்ப்பணிப்பும் கிடையாது, நேர்மையும் கிடையாது. லோயா லோயா லோயான்னு ஒரு குரூப் வந்து கத்திக்கிட்டு ஜட்ஜி லோயா, அது என்ன கருமன்னு தெரியல எனக்கு. இருந்தாலும் இந்த அர்ப்பணிப்பு திறமையை பற்றியெல்லாம் பேசாதுங்க நீங்கள். ஜெய்ஹிந்த்.